முன்னணியுடைய சார்பாக இந்த ஊடக சந்திப்பில் கலந்து கொள்கின்றேன். ஊடக நண்பர்களே, நாட்டில் வாழக்கூடிய உழைக்கும் மக்களே, உங்கள் அனைவருக்கும் நேரத்திலே புரட்சிகரமான வணக்கங்களை சொல்லிக்கொண்டு, நாங்கள் இந்த நாடு ஏறத்தாழ எழுபத்தி ஆறு வருடங்களுக்கு மேலாக இந்த நாட்டை ஆட்சி செய்து வரக்கூடிய ஆட்சியாளர்கள் அவர்களுடைய தூர நோக்கற்ற சமூக பொருளாதார அரசியல் கொள்கையினால், அவர்களால் தூண்டிவிடப்பட்ட இனவாதத்தினால் இந்த நாடு எல்லா வகையிலும் ஒரு வகையில் பொருளாதார ரீதியாக, சமூக அரசியல் சூழல் ரீதியாக ஒரு சீரழிக்கப்பட்ட நாடாக மாறிவிட்டது. எங்களுக்கு தெரியும், இந்த எழுபத்தி ஆறு வருடங்களில் குறிப்பாக நாற்பத்தி எழுபத்தி ஏழாம் ஆண்டுக்கு பிறகு நாட்டுக்கு கொண்டு வரப்பட்ட திறந்த பொருளாதார கொள்கை இந்த நாட்டை உலக குப்பைகளுடைய சந்தையாக மாற்றியிருக்கிறது. இந்த இந்த குப்பை எதை வேண்டுமானாலும் கொண்டு வந்து கூட்டக்கூடிய குப்பை குழியாக நாட்டை மாற்றியிருக்கிறது. மறுபுறத்திலே நாட்டுடைய சிறந்த பொருளாதார கட்டமைப்பை சீரழித்தது. அதேபோல் நாட்டுடைய ஜனநாயகத்தை இல்லாமல் இந்த நாடு கையேந்துகின்ற நாடாக, பிச்சை வாங்குகின்ற நாடாக, ஒருவேளை உணவுக்கு ஏங்குகின்ற மக்களை கொண்ட நாடாக இந்த நாட்டை மாற்றியமைத்தது இந்த ஆட்சியாளர்களுடைய பெருமையாக. மறுபுறத்திலே இந்த எழுபத்தி ஆறு வருடங்களிலே இந்த மாறி மாறி நாட்டை ஆட்சி செய்து வந்திருக்கக்கூடிய ஆட்சியாளர்களுடைய கொள்கைகள் அடிப்படையிலே முதலாளித்துவ ஜனநாயகத்தின் உச்சம் என்று சொல்லப்படக்கூடிய பிரதிநிதித்துவ ஜனநாயகத்தை மிக மோசமான இடத்துக்கு தள்ளியிருக்கிறது. நாட்டுடைய ஜனநாயகம், மக்களுடைய ஜனநாயகம் என்பது கேள்விக்குறியாக்கப்பட்டது. அது அது அதே போல இந்த எழுபத்தி ஆறு வருடங்களிலே தங்களுடைய திறந்த பொருளாதார தனியார் மய தாராளமயமாக்கல் கொள்கையை முன்னெடுப்பதற்கு வசதியாக நாட்டின் இனவாதத்தை தூண்டி ஏறத்தாழ முப்பது வருடங்களுக்கு மேலாக மிக கொடுமையான யுத்தத்தை நடத்தி அதன் பின்னர் அதன் பின்னரும் கூட அந்த இனவாத இன முரண்பாட்டுக்கு தீர்வை வழங்காமல் அதை அந்த இனவாத பேரினவாதத்தை பயன்படுத்தி கொண்டு தங்களுடைய இருப்பை நிலைநாட்டக்கூடிய அரசியலையே இந்த அரசு செய்து வந்திருக்கிறது. மாறி மாறி வருகின்ற ஆட்சியாளர்கள் அதற்கு சாதகமாக பயங்கரவாத தடை சட்டம் போன்ற மக்கள் விரோத சட்டங்களை கொண்டு வந்து ஒட்டுமொத்த நாட்டுடைய மக்களையும் அடக்கி ஆளுகின்ற ஒரு சூழலில் தான் கடந்த காலங்களிலே பொருளாதார ரீதியாக மக்கள் துன்பப்படுகின்ற போது, நாட்டிலே அரசியல் நெருக்கடிகள் ஏற்படுகின்ற போது, அவ்வப்போது மக்கள் போராட்டங்கள் இருந்த போதும் கூட அந்த மக்கள் போராட்டங்களை மீண்டும் இந்த நாட்டை ஆட்சி செய்து வரக்கூடிய அந்த கூட்டணியை மாறி மாறி ஆட்சி பிடிக்கின்ற யுக்தியாக பயன்படுத்தி வந்தார்கள். இந்த சூழ்நிலை தான் இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு ஏற்பட்ட பொருளாதார நெருக்கடி நாட்டில் வாழக்கூடிய ஒவ்வொரு தனி மனிதனையும் சுடத் தொடங்கியது, அவர்களுக்கு வலிக்க தொடங்கியது. அந்த வழிதான் காலிமுகத்திடல் போராட்டமாக, லட்சோப லட்சக்கணக்கான மக்களுடைய போராட்டமாக முகிழ்ந்து இந்த நாட்டுக்கு ஒரு செய்தியை சொல்லித் தரக்கூடிய போராட்டமாக, உலகமெங்கும் இருக்கக்கூடிய உழைக்கும் துன்பப்படுகின்ற சுரண்டப்படுகின்ற மக்களுக்கு ஒரு செய்தியை சொல்லித் தருகின்ற போராட்டமாக அந்த போராட்டம் மாறி, மக்கள் அணிதிரண்டால், மக்கள் பெருந்தெழுந்தால் எந்த அதிகாரத்தையும் அடித்து வீழ்த்த முடியும் என்பதை ஏறத்தாழ அறுபத்தி ஒன்பது லட்சம் வாக்குகளோடு இனியே அசை இனிமேல் அசைக்க முடியாத மன்னராக காட்டப்பட்ட கோத்தபாய ராஜபக்சவை விரட்டி அடிக்கக்கூடிய போராட்டமாக அந்த போராட்டம் முடிந்தது. எனவே அந்த போராட்டம் ஒரு செய்தியை நாட்டுக்கு சொன்னது. ஒன்று, மக்கள் சக்தி, மக்கள் சக்தியை விட வேறு எந்த சக்தியும் உயர்ந்ததல்ல என்பதை சொன்னது. இன்னொன்று, அந்த போராட்டத்தினுடைய ஒரு இன்னொரு கோரிக்கை முன்னெடுத்தது. அதுதான் இவ்வளவு காலம் நாங்கள் மாறி மாறி வாக்களித்து ஆட்சியாளர்களை மாற்றியிருக்கின்றோம், கட்சிகளை மாற்றியிருக்கின்றோமே தவிர இந்த இது எங்களுக்கு உண்மையான விமோசனத்தை, நாடு எதிர்கொண்டிருக்கக்கூடிய பொருளாதார சமூக அரசியல் பிரச்சனைக்கான தீர்வை பெற்றுத்தரப் போவதில்லை. எனவே இதற்கு ஒரே மாற்றம், இந்த முறைமை மாற்றப்பட வேண்டும், முறைமை மாற்றப்பட வேண்டும். முறைமை மாற்றம் என்பது மக்களுக்கு மக்களுக்கான அதிகாரத்தை வெல்ல வேண்டும் என்ற செய்தியை சொன்னது. அதை நோக்கிய போராட்டங்கள் வலுப்பெற செய்தது. அதே போல நாட்டுடைய மக்கள் மக்கள் அதிகாரத்தை நிலைநிறுத்தக்கூடிய அரசியலமைப்பு மாற்றத்தை அந்த போராட்டம் வேண்டியிருந்தது. நாட்டுடைய பொருளாதார சமூக மாற்று வேலை திட்டத்தை அந்த போராட்டம் வேண்டியிருந்தது. அதே போல் நாட்டிலே புரையோடி போயிருந்த இன பிரச்சனைக்கு தீர்வினை இந்த போராட்டம் வேண்டியிருந்தது. அந்த அடிப்படையில் தான் இந்த போராட்டம் நாங்கள் செயல்பட்டு வந்தோம். ஆனால் இடைக்காலத்தில் வந்த ரணில் விக்ரமசிங்க எல்லாவற்றையும் மூடி மறைத்துவிட்டார். கோத்தாபாய விரட்டி அந்த வெற்றியை இல்லாமலாக்கும் வகையிலே மீண்டும் நாட்டை தனியார் மயமாக்கலுக்கும் தாராளமயமாக்கலுக்கும் கொண்டு செல்வதற்கு தன்னுடைய மாமனார் தொடங்கிய அந்த வேலை திட்டத்தை மிக வெற்றிகரமாக முன்னெடுப்பதற்கு வசதியாக நாட்டுடைய சட்டங்களை திருத்தி நாட்டிலே புதிய புதிய சட்டங்களை கொண்டு வந்து தனக்கு ஆதரவான முதலாளிகளையும் பல்தேசிய கம்பெனிகளையும் வரவழைத்துக் கொண்டு நாட்டுடைய வளங்களை விற்று இன்னும் வரி வரி வரியை அதி அதிகரித்து நம்ம நாட்டை வாழ மக்கள் வாழ முடியாத ஒரு நாடாக மாற்றுவதில் இன்று கொஞ்சம் கொஞ்சமாக முன்னேறி வந்திருக்கிறார். இந்த சூழலில் தான் ஏற்கனவே மக்கள் போராட்ட இயக்க மக்கள் போ போராட்டம் முன்னெடுத்த அந்த கொள்கையை முன்னெடுப்பதற்கு யாரும் இல்லாத சூழலில் மீண்டும் ஒரு தேர்தல் எதிர்வருகின்ற சூழலிலே இங்கு போட்டியிட வருகின்ற அனைவருமே ரணில் விக்ரமசிங்கவுக்கு மாற்றீடாகவும் அல்லது ரணில் விக்ரமசிங்கால் முன்னெடுக்கப்படுகின்ற இந்த வேலை திட்டத்துக்கு மாற்று வேலை திட்டத்தை முன்வைக்காமல் அதிலே சின்ன சின்ன அட்ஜஸ்ட்மெண்ட்கள் செய்து கொண்டு சின்ன சின்ன விட்டுக் கொடுப்புகளை செய்து கொண்டு அவற்றை முன்னெடுப்பதற்கு தான் தயாராக இருக்கிறார்கள். போட்டியில் இருக்கின்ற எந்த தரப்பாக இருந்தால் ஐஎம்எஃப் நிராகரிப்பதற்கு யாரும் தயாராக இல்லை. இன்று மேலோங்கி இருக்கக்கூடிய அமெரிக்க ஏகாதிபத்திய மேலாதிக்கத்தை, மேற்குலக மேலாதிக்கத்தை, குறிப்பாக இந்தியாவுடைய மேலாதிக்கத்தை எதிர்ப்பதற்கு எந்த தரப்பும் தயாராக இல்லாத சூழலில் தான் நாங்கள் இந்த நாட்டினுடைய மக்கள் வேண்டியிருக்கக்கூடிய உண்மையான ஆட்சி, உண்மையான முறைமை மாற்றத்தை அடிப்படையாக நாட்டை தொடர்ச்சியாக இருந்து வரக்கூடிய இன பிரச்சனைக்கு முழுமையான ஒரு தீர்வினை முன்வைத்து, பொருளாதார ரீதியான மாற்று பொருளாதார திட்டத்தை முன்வைத்து, இந்த மக்கள் நாட்டில் வாழக்கூடிய சுபிட்சமான ஒரு நாட்டை சூழல் ரீதியாகவும் சமூக பொருளாதார கட்டமைப்பு ரீதியாக மாற்றி அமைக்கக்கூடிய முழுமையான வேலை திட்டத்தோடு மக்கள் போராட்ட முன்னணி என்ற புதிய முன்னணியோடு, குறிப்பாக நாட்டிலே தொடர்ந்து இந்த நாட்டுடைய அனைத்து உழைக்கும் மக்களுக்காக போராடி வந்திருக்கக்கூடிய இடதுசாரி கட்சி, மூன்று இடதுசாரி கட்சிகளோடு இணைப்பாக போராட்டம், காரிமுக போராட்ட களத்திலே தங்களுடைய உயிரை துச்சமாக மதித்து போராடி வந்த முற்போக்கு இடதுசாரி சக்திகள், புத்திஜீவிகள், சட்டத்தரணிகள், இன்னும் பல முற்போக்காளர்களையும் இணைத்துக் கொண்டு இந்த முன்னணியை நாங்கள் முன்வைக்கின்றோம். எங்களிடம் இவர்களிடம் இல்லாத நாட்டில் இதுவரைக்கும் எதிர்நோக்கி வந்த தேசிய இன பிரச்சனைக்கு சுயாட்சி அதிகாரத்தை பகிர்கின்ற தீர்வு இருக்கிறது. எங்களிடம் இந்த நாட்டை சீரழித்திருக்கின்ற பொருளாதாரத்தை கட்டியெழுப்பதற்கான மாற்று பொருளாதார கொள்கை இருக்கிறது. நாட்டிலே சீரழிந்திருக்கக்கூடிய ஜனநாயகத்தை மீட்டெடுப்பதற்கான ஜனநாயக வேலை திட்டம் இருக்கிறது. இந்த நாடு சீரழிந்து போயிருக்கக்கூடிய ஏகாதிபத்திய மேற்குலக இந்திய மேலாதிக்கத்தை எதிர்க்கின்ற தைரியமும் சக்தியும் கொண்ட பலம் எங்களிடம் இருக்கிறது. இத்தனை பலத்தோடு நாங்கள் போரா போராட்ட முன்னணியாக, மக்கள் போராட்ட முன்னணியாக, கூட்டணியாக மக்கள் முன்னணியிலே வருகிறோம். எங்களுடைய வேலை திட்டத்தை நாங்கள் மக்கள் மத்தியிலே கொண்டு செல்கின்றோம். அந்த அதனூடாக நாட்டிலே ஆட்சி மாற்றத்தை நோக்கி நகரும் வரை எங்களுடைய இந்த முன்னணி செயல்படும் என்ற செய்தியை சொல்வதோடு, நாட்டில் வாழக்கூடிய அனைத்து உழைக்கும் மக்களுக்கும், தொழிலாளர்கள், விவசாயிகள், மீனவர்கள், புத்திஜீவிகள், கூலி தொழில் கூலி உழைப்பாளர்கள் உள்ளிட்ட அனைத்து உழைக்கும் மக்களுக்கும் நேற்று நாங்கள் அறைகூவல் விடுக்கின்றோம். இதுவரை தொடர்ந்து எழுபத்தி ஆறு வருட காலமாக நாங்கள் ஏமாற்றப்பட்டு வந்தோம். மாறி மாறி வாக்களித்து இந்த ஆட்சியாளர்களை ஆட்சியில் அமைத்துவிட்டு பிறகு அழுகின்ற, கண்ணீர் வடிக்கின்ற, பட்டினி கிடக்கின்ற வாழ்வை அனுபவித்து வந்தோம். அதை மாற்றி அமைப்பது ஒரே ஒரு வழிதான், இந்த நாட்டுடைய ஆட்சி அதிகார ஆட்சி அதிகார முறைமையை மாற்றுவது. அதை நோக்கிய பயணத்தை மக்கள் போராட்ட முன்னணி முன்னெடுக்கும். எனவே நாட்டில் வாழக்கூடிய அனைத்து மக்களையும் இந்த முன்னணி அணி அணிதிரண்டு போராட்டத்தை முன்னெடுக்க, வெற்றியை கொள்ள, மக்கள் அதிகாரத்தை வெல்ல ஒன்றிணைமாறு கேட்டு விடைபெறுகிறேன். நன்றி.